ஹாய் எவ்ரி ஒன், நாங்கள் ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபரை எப்படி ரீச் பண்ணோங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறோம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ அது ஒன்றும் இல்லைங்க, ஒரு உங்களோட அக்கௌண்ட்டை சிஸ்டமில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சிஸ்டமில் ஓப்பன் பண்ணிவிட்டு யுவர்ஸ் சேனல்ஸ் அதில் போனீங்கன்னா உங்களுக்கு அந்த பர்டிகுலர் பேஜ் வரும். அந்த பேஜில் ஓப்பன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் என்ன சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குன்ட்டு. நம்மளோட ஒரிஜினல் சப்ஸ்கிரைபர் அறநூற்றி அறுபத்தி ஆறு தான். ஸோ நம்ம ஒன் எம்மாக எப்படி இதை கன்வெர்ட் பண்ணலான்னு பார்க்குறப்ப சரி ஒரு சிம்பிள் மெத்தட் பண்ணுவோமே அப்படின்ட்டு அதில் அந்த அறுநூற்றறுபத்தாறு மேலே இன்ஸ்பெக்ட், அதாவது டபுள் கிளிக் அடிச்சிங்கன்னா இன்ஸ்பெக்ட்னு ஒன்று கா இருக்கும். அதை நீங்கள் இன்ஸ்பெக்ட் அதை கிளிக் அடிச்சுட்டு அங்கே ஒரு ஏரோ மார்க் இருக்கும். அந்த ஏரோ மார்க் கிளிக் அடித்து அந்த ஏரோ மார்க்லேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் இருக்கு இல்லையா, அந்த இடத்த கிளிக் அடித்தோம்னா இந்த ரைட் சைடில் உங்களுக்கு எஸ் எக்ஸாக்ட் இடம் காட்டிடும். அந்த அறு அறுநூற்றறுபத்தாறு ஒன் எம்ன்றதை சேஞ்ச் பண்ணிட்டேன். சேஞ்ச் பண்ணோடனே இப்போ ஒன் எம் சப்ஸ்கிரைபர் எனக்கு காட்டிடுச்சு.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஸோ நம்மளாம் இப்படி பண்ணாதான் உண்டுங்கிற மாதிரி சரி நான் இந்த ஒரு மெத்தடை ட்ரை பண்ணிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என் ஃப்ரெண்டுக்கு அனுப்புனேன். அவன் மாரடைப்புள்ள செத்து போயிட்டான். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?